Hi friends, welcome to Focus of Rajee. இன்றைக்கி வீடியோவில் கொழிஞ்சி செடிக்கும் அவுரி செடிக்கும் இலைகள், காய், அப்புறம் விதைகள் அப்படிங்கிற எல்லா வித்தியாசமும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்துகிட்டே இருக்குது, எனக்குமே இருந்துச்சு. நான் செடிகளெல்லாம் அடிக்கடி நான் பார்த்துட்டு இருக்கிறனால எனக்கு அந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சு. உங்களுக்கும் அந்த டவுட் கிளியர் ஆகணுங்கிறதுக்காக தான் நேரடியாக நான் காட்டுக்கே வந்திருக்கிறேன். செடிகளும் பார்த்திங்கன்னா நேரடியாகவே நான் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு செடியும் பக்கத்துலேயே இருக்குது. அதனுடைய காய் பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக இருக்கும். பச்சையாக இருக்கும்போது இதே போல் தான் இருக்கும். இலைகள் பார்த்திங்கன்னா கொழிஞ்சி செடி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கரும்பச்சையில் இருக்கும். கொழிஞ்சியோட இலைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். அதே போல் அவுரியோட பூ பார்த்திங்கன்னா கனகாம்பர கலரில் இருக்கும், குட்டியாக இருக்கும். கொழிஞ்சியோட பூ பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏற்கனவே நான் அவுரி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அவுரி செடி கிடையாது இது, அவுரி செடியோட காய் பார்த்திங்கன்னா அவரைக்காய் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்குமே முதல்ல அந்த டவுட் இருந்துச்சு. அதனால் நேராக ஊருக்கே வந்து காட்டுக்கு வந்திருக்காங்க. அது நிறைய தடவை நான் பார்த்துட்டே இருக்கிறனால எனக்கு அந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொழிஞ்சியோட இலையும் அவுரியோட இலையும் எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் பாருங்கள், வட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் நீட் நீட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு இலையும் பிச்சு பார்த்தாலே என்னோடய டவுட் நம்மளுக்கு கிளியர் ஆகும் கொஞ்சம். இப்போ பார்த்திங்கன்னா கொழிஞ்சியில் நான் பிச்சு பாட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வி ஷேப்பில் ஒரு நேராக வராது. ஆனால் அவரியோட இலை பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது கத்திரிக்கோலை கட் பண்ணுற மாதிரி ரெண்டாக கட் ஆகும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நிறையா இலை வச்சு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை பாருங்கள். இப்போ நான் நேராகவே கட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நான் அவரி இலை தான் நான் கட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் ஆகுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொழிஞ்சியோட இலை இருக்குது. அது வந்து வி ஷேப்பில் வரும். இப்போ நான் எடுக்கும்போதே பார்த்தா உங்களுக்கு தெரியும், நேராகவே தான் நான் கட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு டவுட்டு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு வித்தியாசமும். இந்த அவுரி இலை வந்து ரெண்டாக கட்டாயிருக்கும், கொழிஞ்சி இலை பார்த்திங்கன்னா வி ஷேப்பில் கட்டாயிருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இலையோட டவுட் கிளியர் ஆயிடுச்சுங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காய்களோட டவுட்டு பார்க்கலாம். காய்கள் பார்த்திங்கன்னா அவுரியோட காய்கள் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். அந்த கிளையிலேருந்து நிறைய காய்ச்சிருக்கும். இது காஞ்சாலும் இப்படி தான் இருக்கும், பச்சையாகவும் இந்த மாதிரி தான் இருக்கும், சைஸும் இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். இப்போ அவுரியோட காய்களும் கொழிஞ்சியோட காய்களும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது செடிகள் ரெண்டுமே. அதனால் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவுரியோட காய்கள் ரெண்டு பறித்து வச்சாச்சு, கொழிஞ்சியோட காய்களும் ரெண்டு பறிச்சுக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவுரியோட காய் வந்து நல்லா உருண்டையாக இருக்கும். ஆனால் வந்து கொழிஞ்சியோட காய் தான் அவரைக்காய் மாதிரி இருக்கும். நல்லா பரவலாக காய்ச்சிருக்கும் இந்த கொத்தில். இந்த கொத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த அவுரியோட காய் நல்லா கொத்து கொத்தாக இருக்கும். இது வந்து நல்லா பரவலாக நீட் நீட்டமாக இருக்கும் கொழிஞ்சியோட காய். இப்போ உங்களுக்கு காயோட வித்தியாசமும் பார்த்தா நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து விதைகளோட வித்தியாசம் பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு நேராகவே நான் அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவுரியோட விதைகள் பார்த்திங்கன்னா வெந்தயத்தை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். கொழிஞ்சோட விதைகள் கொஞ்சம் பச்சை பயிறு சைஸில் இருக்கும். ஆனால் வந்து கலர் அதே பச்சை கலரில் இருக்கும். காஞ்சாதான் வெந்தய கலரில் மாறும். இது பார்த்திங்கன்னா அந்த காய் காஞ்சிருக்குது, ஆனாலும் உள்ளே வந்து வெந்தய கலரில் தான் இருக்கும் விதை. ஆனால் ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா தான் கருப்பு கலரில் மாறும். அவுரி செடி பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது.
இப்படி தான் இருக்கும் அவுரியோட விதை. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இப்போ பாருங்கள், இலையும் விதையும் காயும் வச்சுருக்கிற மேலே இருக்கிறது அவுரியோட இலையும் விதையும் காயும், கீழே இருக்கிறது கொழிஞ்சோட விதைகளும் காயும். இலை பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா வி ஷேப்பில் கட்டாயிருக்குது பாருங்கள். அது பார்த்திங்கன்னா ரெண்டாக கட்டான மாதிரி கத்திரிக்கோலை கட் பண்ண மாதிரி இருக்கும். நல்லாவே டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சிக்கலாம். இதனோட முளைப்புத்திறன் ரொம்ப கம்மிங்க. தென்காசி மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது. இந்த விதைகளை நம்மளும் நம்ம வீட்டில் க்ரோ பேக்கில் வளர்க்கலாம். நல்லா அது நல்ல ஒரு பக்குவமாக வச்சு நல்லா அடிக்கடி பார்த்து கவனிச்சுட்டு வரும்போது நல்லாவே தழைஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் எங்கள் வீட்டில் போட்டிருக்கேன் பார்த்திங்கன்னா பதினஞ்சு விதைக்கு ஒரு மூணு செடி தான் முளைச்சிருக்குது. இப்போ சீசனில் பார்த்திங்கன்னா இலைகள் அதிகமாக இல்லை. இந்த காட்டில் தான் நான் போன தடவை வீடியோ எடுத்தப்போ நிறைய இலைகள் கிடச்சிது. ஆனால் இப்போ வந்து இங்கே இல்லை, வேறு பக்கம் நிறைய பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கிறேன். ஆனால் குட்டி குட்டியாக நிறைய செடிகள் இருந்துச்சு. எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நான் விதைகள் செடிகள்லாம் கேட்டிருந்தாங்க. அப்போ என்கிட்ட இல்லை, விதைகளும் பழசானதுனால முளைப்புத்திறன் இருக்குமா என்னன்னு தெரியல, கொடுத்து முளைக்கல அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நிறைய பேருக்கு கொடுக்கல. செடிகளும் நான் இப்போ நிறைய கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வீட்டில் க்ரோபேக்கில் வச்சுட்டு நல்லா தழைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறவங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ வந்து ஸ்டாக் வந்து செடி இல்லை, ஆனால் விதைகளும் சரி அவரி பொடியும் சரி காயும் சரி நிறைய ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நான் காட்டுக்கு போய் இந்த செடி இலைகள்லாம் தேடும்போதே பார்த்திங்கன்னா எனக்கு என்னோடய சித்தி, என் கொழுந்தனாரோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா ஒரு செடியே பார்த்திங்கன்னா பெரிய செடி, நிறைய விதைகள் ஃபுல்லாக விதை இருக்குது. எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. இந்த அவரியோட பொடி பார்த்திங்கன்னா இண்டிகோ தயாரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, இளநரை இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது நல்லா நம்ம ஆர்கானிக்காகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.